1 கொரிந்தியர் 3:12, ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன் வெள்ளி விலையேற பெற்ற கல் மரம் புல் வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினார். ரட்சிப்பு என்கிற அஸ்திபாரத்தின் மேல் வைக்கோல் போன்ற ஒரு வாழ்க்கையை, வைக்கோல் போன்ற ஒரு ஊழியத்தை கட்ட முடியும். அது நித்தியத்தில் அது நிலைக்காது, அதுக்கு பலன் இல்லாமல் போயிடும். ரட்சிப்பு இருக்கிறதுனால பரலோகம் போயிடலாம், ஆனால் பலன் இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை பவுல் இங்கே எழுதுறான். வைக்கோல் மிக குறைந்த இடங்கள்ல தான் வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல மிருக ஜீவனுடைய ஒரு உணவாகத்தான் அது சொல்லப்பட்டிருக்கு. ஒரே ஒரு இடத்துல தான் அது மனிதனோடு சம்பந்தப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கு. யாத்திராகமம் 5வது அதிகாரம் 7லிருந்து வாசிக்க முடியும். இஸ்ரவேலர் எகிப்தில் அடிமையாக இருக்காங்க. செங்கல் அறுக்கிற வேலை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம், அவர்கள் தாங்களே போய் தங்களுக்கு வைக்கோல் சேர்க்கட்டும். அவர்கள் முன் செய்து கொடுத்த கணக்கின்படியே செங்கல் செய்யும்படி சொல்லுங்கள், அதில் ஒன்றும் குறைக்க வேண்டாம். அவர்கள் சோம்பலாய் இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் போய் எங்கள் தேவனுக்கு பலியிடுவோம் என்று கூக்குரலிடுகிறார்கள். இங்கே செங்கல் அறுக்கிற வேலையில் வைக்கோல் பயன்படுத்தப்பட்டது. எனக்கு அந்த தொழில்நுட்பம் தெரியல. செங்கல் தயாரிப்பு பணியில் எப்படி வைக்கோலை பயன்படுத்தினாங்க அது எனக்கு புரியலை, எனக்கு அந்த தொழில்நுட்பம் தெரியலை. ஒருவேளை வைக்கோலை வச்சு செங்கல் சூளையில் நெருப்பு போடுறதுக்கு வைக்கோலை பயன்படுத்தினாங்களா, அல்லது களிமண்ணோடு கூட வைக்கோலையும் சேர்த்து பிசைந்து அதை அச்சிலே வார்த்தார்களா, எனக்கு தெரியல. வைக்கோல் செங்கல் தயாரிப்பு பணியில ஒரு ரா மெட்டீரியலாக சொல்லப்பட்டிருக்கு, அல்லது அதுக்கு தேவையான ஒரு பொருளாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் எந்த சூழலில் சொல்லப்பட்டிருக்கு? அடிமைத்தனம். 400 வருஷம் இஸ்ரவேல் ஜனம் எகிப்தில் அடிமையாக இருந்துச்சு. அவங்க எகிப்தியருக்கு மட்டும் அடிமையா இல்லை, எகிப்தினுடைய விக்கிரகங்களுக்கு அடிமையா இருந்தாங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடவே இல்லை அவங்க. என்னைக்கு கூப்பிட்டாங்களோ, என்னைக்கு பெருமூச்சு விட்டாங்களோ அன்னைக்கு தான் ஆண்டவர் இறங்கி வந்தார். அதுவரையும் அவங்க கூப்பிடவே இல்லை. அவன் பாட்டுக்கு நிம்மதியாக அடிமை, மீன் கிடைக்குது, மச்சம் கிடைக்குது, வெங்காயம் கிடைக்குது, வெள்ளைப்பூண்டு கிடைக்குது, குமட்டிக்காய் கிடைக்குது, ஒரு லிஸ்ட்டு சொல்கிறாங்க, அது கிடைச்சிது இது கிடைச்சிது, எகிப்திலே நாங்கள் இருந்திருப்போம் அப்படின்னு. அவங்க ஒரு அடிமை வாழ்க்கை அவங்களுக்கு அது ஒரு மினிமம் கேரண்டி. ஒரு விதத்தில் அது அவங்களுக்கு ஓகே. கடினமான வேலை தான், உடல் உழைப்பு கடினம், லீவு கிடையாது, ஓய்வு கிடையாது, ஒர்க்கிங் ஹவர்ஸ் கிடையாது, வேலை நேரம் இவ்வளவு என்கிற கணக்கு கிடையாது, விடுமுறை கிடையாது, சம்பளம் கிடையாது.
தொழிலாளர் உரிமை கிடையாது, மனித உரிமை கிடையாது, அடிமை. 400 வருஷமாவது ஒருத்தன் அடிமையா இருப்பான். கொஞ்சம் கூட உணர்வு இல்லை. வைக்கோலை வச்சு அவங்க செங்கலை தயாரிச்சுக்கிட்டு அவங்க பாடு அதுக்கு பழகிட்டாங்க. அடிமை வாழ்வு பாதுகாப்பான ஒரு வாழ்வு, அதில் ரிஸ்க் இல்லை. அடிமை வாழ்க்கையில் என்ன ரிஸ்க்கு? ஒரு ரிஸ்க்கும் இல்லை. அதனால அது அவனுக்கு பழகி போச்சு. அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்கிற குரல் கோரிக்கை எழும்பின போது அந்த வைக்கோலை தரமாட்டோன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க போய் வைக்கோலுக்கு பதிலாக அவங்க வேற ஒரு தாளடி, அந்த காய்ந்து போன செடிகளுடைய பகுதிகளை போய் சேகரிக்கிறதுக்காக நாடு முழுசும் சிதறி போயிட்டாங்க. அதில் வைக்கோல், அவங்க வைக்கோல் இந்த இடத்துல ஒரு அடிமைத்தனத்தின் அடையாளமாக வேதத்தில் காட்டப்படுகிறது. அடிமைத்தனத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு பொருளாக காட்டப்படுகிறது. சிலர் அப்படிதான் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஆனால் யாருக்காவது அடிமையா இருப்பாங்க. ஒன்று பாஸ்டருக்கு அடிமையா இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஊழியக்காரனுக்கு அடிமையா இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தாபனத்துக்கு அடிமையா இருப்பாங்க, அல்லது ஒரு சபைக்கு அடிமையா இருப்பாங்க. 4 தலைமுறை ஆனாலும் விட மாட்டாங்க, 400 வருஷம் ஆனாலும் விட மாட்டாங்க. ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஒரு கெட்ட பழக்கம் இருக்காது, சபைக்கு கரெக்டாக போயிடுவாங்க, தசம்பாகம் கொடுத்துருவாங்க, வேதம் வாசிப்பாங்க, ஜெபிப்பாங்க. ஆனால் கர்த்தரிடத்துல போய் ஒரு தனிப்பட்ட உறவு கொண்டு ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு கேட்க மாட்டாங்க. ஊழியக்காரன் தான் வந்து கேட்பாங்க, நான் என்ன செய்யணும். ஊழியக்காரன் கேட்கறது நல்லது, ஆலோசனை கேட்கறது நல்லது. கர்த்தர் ஏற்கனவே நம்மகிட்ட பேசினதை உறுதிப்படுத்துறதுக்காக ஊழியக்காரன்ட்ட வர்றது தப்பு இல்லை. தீர்க்க தரிசனங்கள் வெளிப்பாடுகள்லாம் தப்பு இல்லை, ஆலோசனை தப்பு இல்லை, போதனை தப்பு இல்லை, அதெல்லாம் நல்லது. ஆனால் அதை மட்டுமே சார்ந்து இருக்கக்கூடாது. போதனையை மட்டுமே, ஆலோசனையை மட்டுமே, தீர்க்க தரிசன வெளிப்பாடை மட்டுமே சார்ந்து இருக்கக்கூடாது. அதை கொண்டு போய் தேவ சமூகத்தில் வைத்து அதை உறுதிப்படுத்தணும். இது சரிதானா, இந்த போதனை சரிதானா, இந்த ஆலோசனை சரிதானா, இந்த வெளிப்பாடு, இந்த தீர்க்க தரிசனம் கர்த்தரிடத்துல தான் வந்ததா, நாம் தேவ சமூகத்தில் போய் அதை உறுதிப்படுத்தணும். நம்முடைய முடிவை நாம் தான் எடுக்கணும். நம்முடைய முடிவை இன்னொருத்தர் எடுக்கிறதுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. மற்றவர்களோடு சேர்ந்து முடிவு எடுக்கலாம். ஒரு குடும்ப தலைவர் இருக்கிறார், கணவர் இருக்கிறார், தகப்பன் இருக்கிறார், குடும்ப முடிவுகளை அவர் எடுக்கிறார், அது அடிமைத்தனம் அல்ல. சபை முடிவுகளை பாஸ்டர் எடுக்கிறார், அடிமைத்தனம் அல்ல. ஆனா என்னுடைய முடிவை பாஸ்டர் எடுக்கக்கூடாது. நான் முடிவெடுப்பதற்கு பாஸ்டருடைய உதவி நிச்சயமாய் தேவை. அவருடைய ஆலோசனை, அவருடைய போதனை, அவருடைய உறுதிப்பாடு, அதெல்லாம் நமக்கு தேவை. என் முடிவை பாஸ்டர் எடுக்கட்டும் அப்படின்னு எடுக்க விடுவது அது ஒரு அடிமைத்தனம். என்னுடைய முடிவை ஒரு நண்பன் எடுக்கட்டும், நான் எடுக்க வேண்டிய முடிவை வேற ஒரு உறவினர் எடுக்கட்டும், அல்லது என்னுடைய அதிகாரி எடுக்கட்டும் என்பது அது அடிமைத்தனம். அதனால இதான் வைக்கோலால் கட்டப்படுகிற வாழ்க்கை. ஒரு பக்கம் கொஞ்சம் கூட பாஸ்டருக்கு ஊழியக்காரருக்கு கீழ்ப்படியாதவங்களும் உண்டு, அது கீழ்ப்படியாமை, அதுவும் சரியில்லை. இன்னொரு பக்கம் அவர் என்ன சொன்னாலும் சரி, ஊழியக்காரர் என்ன சொன்னாலும் சரி, கண்ணை மூடிக்கிட்டு அதில் வசனத்தில் ஒத்து போதா, என்னுடைய ஆவியில அதுக்கு சாட்சி இருக்கா, ஒன்றும் கிடையாது. ஊழியக்காரர் சொல்லிட்டாரா, ரைட்டு, கண்ணை மூடிட்டு போக வேண்டியது. நானும் தீர்க்க தரிசனம் சொல்கிறவன் தான், வெளிப்பாடு சொல்கிறவன் தான், நானும் ஆலோசனை சொல்கிறவன் தான், போதனை கொடுக்குறவன் தான். நான் சொல்கிறதையும் ஒருத்தன் கண்ணை மூடிட்டு கேட்குறான்னா அவனும் அடிமைத்தனத்தில் இருக்கான்னு தான் அர்த்தம். அது நித்தியத்தில் நிலைச்சு நிற்காது அந்த கிரியைகள். அதனால சுயமா தேவனோடு ஒரு தனிப்பட்ட உறவு இல்லை, தனி ஜபம் கிடையாது, குழு ஜபம் தான் பண்றேன், எனக்கும் தேவனுக்கு தனிப்பட்ட உறவு இல்லை, தேவ பிள்ளைகளோடு மட்டும்தான் எனக்கு உறவு இருக்கு, தேவைக்கு மட்டும்தான் நான் ஜெபம் பண்றேன்னா அது அடிமைத்தன வாழ்க்கை தான். அதனால வைக்கோல் கட்டடம் இது நிலைச்சு நிற்காது. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக தெரியும், வைக்கோல் புல்லு இதெல்லாம் ரொம்ப பெருசாக தெரியும், பெரிய ஊழியம். அது விட பெரிய ஊழியம் வைக்கோல் ஊழியமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, பெரிய ஊழியம் புல் ஊழியமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் ரொம்ப ஒரு பெரிய தேவனுடைய பிள்ளைப்பா, ரொம்ப பக்தியான தேவனுடைய பிள்ளை அப்படின்றது அது வந்து வீக்கம், வளர்ச்சி இல்லை. வீக்கம், வீக்கம் வேற, வளர்ச்சி வேற. அதனால 1 கொரிந்தியர் 7 படிக்கிறோம், 23ல மனுஷருக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள். அந்த இடத்துல குடும்பத்தை பத்தி தான் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திலையும் யாருக்கும் நம்ம அடிமை ஆகக்கூடாது. கணவன் மனைவி மிக நெருக்கமான உறவு அதுதான். ஆனா கணவனுக்கு அடிமையாகாத, மனைவிக்கு அடிமையாகாதுன்னு அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதனால பவுல் தான் அங்கே ஆலோசனைகளை கட்டளைகளை எழுதுறான். அவன் சொல்றான், என்னுடைய ஆலோசனைகளை நீங்க பரிசீலிங்க, என்னுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுங்க, ஆனா எனக்கு அடிமையாயிராதீங்க. அந்த ஒரு துணியில தான் அதை எழுதுறான். ஆகவே ஒரு அடிமைத்தனத்தின் வாழ்வை வாழாமல், ஒரு அடிமைத்தனத்தின் ஊழியத்தை வாழ செய்யாமல், ஒரு விடுதலையின் வாழ்க்கையை வாழ, விடுதலையான ஊழியத்தை செய்ய ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.